ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சேலத்து பையன். நாம் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரம் ஆண்டலூர் கேட்டில் தான் இருக்கோம். என்ன ஒரு சந்தோஷமான விஷயம், என் மனசுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிரைவர் பார்த்தீங்கன்னா இவர் அண்ணன் பார்த்தீங்கன்னா, நானும் அண்ணனும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் வண்டியில் தென்னிலை திலகத்தில் ஷிஃப்டிங் டிரைவராக ரெண்டு பேரும் ஓடிட்டு இருந்தோம். எங்களோட நட்பு எப்படின்ட்டு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வெளியில் இருக்கிறவங்க கூட தெரியாது. அவ்வளோ ஜாலியாக இருந்தோம். இன்றைக்கி எல்லாருமே எல்லாத்துக்கூடயும் இருக்க முடியாது. இன்றைக்கி காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரையும் என்னையும் பிரித்து வச்சிருச்சு. நான் ஏடிஎஸ்க்கு வந்துட்டேன், நீங்கள் ராசிபுரம் டிப்போவில் ராசிபுரம் டிப்போவில் ஓடிட்டுருக்கேன். அண்ணன் அவர் இப்போ பார்த்தீங்கன்னா தீரன் லாஜிஸ்டிக்கில் ஓடிட்டுருக்கா அப்படி. அதனால் எல்லாம் கொஞ்சம் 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 டிஸ்டன்ஸில் இருக்கும். இருந்தாலும் எங்களோட நட்பு எப்பயுமே தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஓட்டுநர் நண்பர்கள் ஓட்டுநர் நட்பு என்றைக்குமே வந்து விட்டு போகாது. ஏன்னா நமக்கு ஓட்டுநர் நண்பர்கள் தான் முக்கியம். எப்படிங்க, அனைத்து ஓட்டுநர் நண்பர்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள், நம்ம நட்பு மேலும் வளர்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேலத்து பையன். ஹாய் ஒன்று சொல்லுனேன்.
ஹாய்.
ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன்.